ஆலயங்களினுடைய அந்த சுற்றுச்சுவர்களில் சிகப்பு மற்றும் வெள்ளை நிற கோடுகள் போல வர்ணம் பூசுவது ஏன் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதை வர்ணமாக கருதக்கூடாது. இது ஏதோ ஒரு பெயிண்ட் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. அவ்வாறு பெயிண்டை பூச சொல்லி நம்முடைய சாஸ்திரமானது சொல்லவில்லை. இது என்ன வெள்ளை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வெள்ளை நிற சுண்ணாம்பு. அந்த சுண்ணாம்பினை அடிக்க வேண்டும். பக்கத்திலேயே அடுத்த கோடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது காவி என்று சொல்கிறார் அல்லவா? நம்ம வீட்டு வாசல்ல இந்த காவிங்கிறத கூட கோலத்துல வைப்போம் இல்லையா? இந்த காவி அப்படிங்கிற அந்த மண்ணை கலந்து அவற்றையும் ஒரு சுண்ணாம்பு போல அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கா. இது எதனால் சார் அப்படின்னு சொன்னா, சுண்ணாம்பு என்பது நமக்கு தெரியும் தானே. சுண்ணாம்பு என்பது கிருமி நாசினி, எந்த விதமான கிருமிகளையும் கிட்டே அண்ட விடாது. அதே போலத்தான் இந்த காவி என்கின்ற மண் இருக்கிறது அல்லவா, அந்த காவி என்கின்ற மண் அந்த புழு பூச்சிகளை அருகே அனுமதிக்காது. அதனாலதான் வீட்டு வாசல்ல கோலம் போட்டுட்டு சுத்தி காவியில பார்டர் போடுங்க அப்படின்னு சொல்றார். அந்த காவியில பார்டர் போடும் பொழுதோ அல்லது அந்த காவியை நடுவிலே வைக்கும் பொழுதோ அந்த வீட்டிற்குள்ளாக எந்த விதமான அந்த ஜந்துக்கள், அதாவது விஷ ஜந்துக்கள் உள்ளே வராது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லி இருக்கா. அதுபோல விஷ ஜந்துக்கள் அந்த ஆலயத்தினுடைய சுவற்றினை தாண்டி உள்ளே வருவதை அந்த காவி நிறம் என்பது தடுக்கும்.